தமிழ் தலைவர் கலைஞரின் நினைவு நாள் தொகுப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. மறைந்த திமுக தலைவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் முதலாவது நினைவு தினம். திமுக சார்பில் மௌன ஊர்வலம் அண்ணா சிலையில் ஆரம்பித்து மெரினா கடற்கரை வரை நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள முரசொலி அலுவலக வளாகத்தில் தலைவர் அவர்களின் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி வீரமணி தலைமை தாங்கினார். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, காஷ்மீரின் முன்னாள் முதல்வர் ஃபருக் அப்துல்லா, புதுச்சேரியின் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, கவிஞர் வைரமுத்து மற்றும் திரையுலக பிரமுகர்கள், திமுக தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு தலைவருக்கு நினைவஞ்சலியை செலுத்தினார்கள். இரண்டாயிரத்தி இருபது இரண்டாவது நினைவு நாள். கொரோனா பொது முடக்கம் காரணமாக அமைதி பேரணி நடைபெறவில்லை. தலைவர் நினைவிடத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின், திருமதி கனிமொழி, திரு டி ஆர் பாலு, திரு தயாநிதி மாறன் மற்றும் நிர்வாகிகள் என நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் அஞ்சலியை செலுத்தினார்கள். தொடர்ந்து கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொரோனா தடுப்பு பணியாளர்கள் மற்றும் முன்கள பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மூன்றாம் ஆண்டு நினைவு நாள். திமுக சார்பில் அமைதி பேரணி மற்றும் மராத்தான் நடைபெற்றது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அறநிலையத்துறை தலைமை வளாகத்தில் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு லட்சம் நாகலிங்க மரம் நடும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் அறநிலையத்துறை சார்பாக தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் மரம் நடும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. தலைவரின் நினைவு தினத்தை ஒட்டி பல்வேறு இடங்களில் இலவச உணவும் வழங்கப்பட்டது. திமுக சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நான்காம் ஆண்டு நினைவு நாள். திமுக சார்பில் நான்காம் ஆண்டு அமைதி பேரணி நடைபெற உள்ளது. மேலும் திமுக சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. நான்காம் ஆண்டு நினைவு நாளின் ஒரு பகுதியாக மராத்தான் போட்டிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் மரக்கன்று நடும் விழா மற்றும் மாணவர்களுக்கு உதவித்தொகை, இலவச நோட்டு புத்தகம் மற்றும் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.